அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்து கொள்ள முடியாமல் ஏதாவது சண்டையினால் மனவேதனையில் இருக்கீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளாமல் அடிக்கடி வாக்குவாதங்கள் வருதா? நீங்கள் என்னதான் நல்லது நினச்சி அந்த குடும்பத்துக்காக பண்ணாலும் உங்கள் மேலே வீணாக பழி வருதா? ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். ரதசப்தமி நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒவ்வொரு பரிகாரமும் நான் நம்பிக்கையோடு தான் சொல்கிறேன், நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் சாத்தியமாகும். பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை மகா சிவராத்திரி இரவு. இந்த பன்னிரெண்டு மணி நேரம் சிவனிடத்தில் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அப்படியே கிடைக்கும். இந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் நான்கு ஜாமம். இந்த நான்கு ஜாமம் எளிமையாக எப்படி பூஜை பண்ணணும், நான்கு ஜாமம் பூஜை பண்ண முடியாதவங்க குறைந்தபட்சம் ஒரு ஜாமம் எப்படி பூஜை பண்ணணும், இரவு கண் விழித்து இருக்க முடியாதவங்க பகலில் எந்த நேரத்தில் பூஜை பண்ணால் சிவனருள் கிடைக்கும், இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கு இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு தொடங்கிருச்சு. டிஸ்பிளே எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவராத்திரி அல்லது இறைவணக்கம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ரத சப்தமி நன்னாள் என்னைக்கு வருது? இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரதசப்தமி நாளில் பாவங்கள் தீர எப்படி ரதசப்தமி குளியல் செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. அந்த குளியெல்லாம் முடிச்சுட்டு சூரிய வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல தண்ணீர் ஃபுல்லாக இருக்கணும், நல்ல தண்ணீராக இருக்கணும். அந்த தண்ணீரில் ஒன்பது வெள்ளருக்கு இலைகளை போட்டு வச்சிருங்க. போட்டு வைத்து அதை சூரிய வெளிச்சம் படும்படி அந்த இடத்துல வச்சிடணும். எந்த இடத்துல வச்சாலும் சரி, மொட்டை மாடியில் போய் வைங்க அல்லது வீட்டுக்குள்ளே எங்கே வச்சாலும் சரி, சூரியன் உதயமானவுடன் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வச்சாலும் சரி, இல்லை இதை வச்சுட்டு போய் பூஜை பண்ணாலும் சரி, உங்கள் விருப்பம் தான். சாமி என்னால் பூஜை பண்ண முடியாது, இதை மட்டும் செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் தண்ணீர் ஊற்றிக்கோங்க, ஒம்பது வெள்ளரிக்கை இலையை வச்சுருங்க, அதை சூரிய வெளிச்சம் படும்படி வச்சுருங்க. சூரியன் மறைந்த பிறகு அதை எடுத்து பூஜையில் கொண்டு போய் வச்சுருங்க அல்லது ஹாலில் வச்சுருங்க. மறுநாள் ரதசப்தமிக்கு மறுநாள் அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் குளியுங்கள். நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் அந்த தண்ணீரை கலந்துக்கோங்க. நிச்சயம் உங்கள் மனவேதனை தீரும். உங்களை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாரும் உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பரிகாரம். அந்த தண்ணீரை நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், குளிக்கிறதுக்கு எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். அன்பு சொந்தங்களே, பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூச நன்னாள். இந்த தைப்பூச நன்னாளில் எந்தவித கட்டணமுமின்றி உங்களுக்கு ஒரு இலவச சேவை செய்ய போகிறேன். என்னன்னா, தைப்பூச வாட்ஸ்அப் குழுன்னு ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன். அந்த குழுவோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சேர விருப்பப்படுறவங்க சேர்ந்துக்கோங்க, எந்த கட்டணமும் கிடையாது. அந்த குழு அந்த ஒரு நாள் மட்டும் செயல்படும். அந்த ஒரு நாளில் ஆறு முருகப்பெருமானுடைய நாமங்கள், அந்த ஆறு நாமங்களை எப்படி பயன்படுத்தணும், அந்த நாமங்களின் பலன்கள் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு எந்தவித கட்டணமுமின்றி சொல்லித்தரப்போகிறேன். முருக பக்தர்கள் யாராக இருந்தாலும் அந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன். வாருங்கள், தைப்பூசம் அன்று முருகப்பெருமானின் மந்திரத்தை பெற. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.